அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதாவது வாஸ்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, புதுசாக வீடு கட்டினாங்கன்னா வாஸ்து பார்த்து கட்டுறது, வீடு குடி போகிறதா இருந்தால் வீட்டில் வாஸ்து பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இந்த வாஸ்து சாஸ்திரம். அடுத்து மனையடி சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, சரியா? அப்புறம் வீடு, இது ராசியான வீடு இல்லை ராசி இல்லாத வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா சுருக்கமாக கொஞ்சம் விளக்கமாக இன்ஷா Allah இதில் என்னங்கிறத பார்ப்போம். இது எல்லாமே இஸ்லாத்துல இருக்குதா இல்லையாங்கிறதான் பார்க்க போறோம், சரியா? சரி, ஹைர். அந்த அடிப்படையில முதல்ல இந்த வாஸ்து அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஒரு வீட்டுக்கு அந்த கட்டிட அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த கட்டிட அமைப்பு இப்படிதான் இருக்கணும், இந்த திசையில வாசல் இருக்கணும், இந்த திசையில இந்த மூலையில என்ன இருக்கணும், பெட்ரூம் இருக்கணும், இந்த மூலையில தான் கழிப்பறை இருக்கணும், இந்த இடத்துல தான் உதாரணத்துக்கு அக்னி மூலை, வாயு மூலை, குபேர மூலை, நிருதி மூலை, ஜல மூலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவாங்க, அதில் நிறைய 8 வகையான மூலைகள் சொல்லுவாங்க. சரி, யமன் மூலை அப்படின்ட்டுலாம். இப்போ இதெல்லாம் அந்த வீட்டுல இருக்குதா, அந்த வீட்டுல அது அமைப்புல இதெல்லாம் கரெக்டா. உதாரணத்துக்கு அக்னி மூலைன்னு சொன்னா எதை சொல்லுவாங்க அப்படின்னா, தென்கிழக்கு, தெற்கு பக்கமா இருக்கக்கூடிய கிழக்கு திசையுடைய அந்த மூலையை தான் அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது நேர் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய வடகிழக்கு ஜல மூலைன்னு சொல்லுவாங்க. அது சில பேர் சனி மூலைன்னு உச்சரிக்க தெரியாம சொல்லுவாங்க. இப்ப இதெல்லாம் வாஸ்து. வாஸ்துவின் அடிப்படையில் என்ன சொல்லுவாங்க, அக்னி மூலையில தான் கிச்சன் இருக்கணும், அடுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது மாற்று மத சகோதரர்கள் அவங்க அவங்களுடைய ஐதீகத்தின்படி நம்பிக்கையின்படி கட்டி வாழ்றாங்க, சந்தோஷம், அவங்க நல்லபடியா வாழட்டும், அதுல நம்ம குறை சொல்லலை. அவங்களுடைய எண்ணத்தையோ அவங்களுடைய நம்பிக்கையோ நம்ம என்ன பண்ணல, தப்பாவும் சொல்லலை, அது நமக்கு குறையாவும் நம்ம எடுத்துக்கல, சந்தோஷம், அவங்களும் நல்லபடியா வாழட்டும். ஆனா இஸ்லாமியர்கள் இப்போ மாற்று மத சகோதரர்கள் அவர்களுக்குன்னு ஒரு வணக்க வழிபாட்டு முறை இருக்கா இல்லையா, அவர்களுக்குன்னு சில வாழ்வியல் வழிமுறைகள் இருக்குதா இல்லையா? ஆனா அதே போல மற்ற மற்ற மதங்களை பின்பற்றக்கூடிய இப்ப கிறிஸ்தவர்கள் சகோதரர் இருப்பாங்க, அவங்க அவங்களுக்கான அந்த கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல பௌத்தர்கள் அவங்க அவங்களுக்கான சமய வழிபாட்டு முறையில கையாளுவாங்க, சமணர்கள், இப்படி சொல்லிட்டே போலாம். அப்ப அந்த அடிப்படையில இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட இஸ்லாமியர்களுக்கு, எப்படி இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்ட இஸ்லாமியர்களுக்காக நம்ம இதை சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இஸ்லாமியர்களாக நாம இந்த வாஸ்துவை பார்க்கணுமா அப்படின்னா பார்க்கக்கூடாது.
சரியா? நமக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட இஸ்லாமியர்களுக்கு, ஈமான் கொண்டிருக்க ஈமான்தாரிகளுக்கு வாஸ்து பார்ப்பது ஆகுமானது அல்ல. சரியா? அது ஹராம், நமக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. அப்ப அந்த அடிப்படையில நாம ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும் இந்த வாஸ்துவின் அடிப்படையில அந்தந்த இடத்துல அது அது இருக்கணும், இந்த இடத்துல தான் பெட்ரூம் இருக்கணும், இந்த இடத்துல தான் கிச்சன் இருக்கணும், இந்த இடத்துல ஹால் இருக்கணும், ஹால் இந்த சைஸ்ல இருக்கணும், இந்த இடத்துல ஜன்னல் இருக்கணும், இந்த இடத்துல டோர் இருக்கணும், இப்படி கிழக்கு பார்த்த வாசப்படியா இருக்கணும், மேற்கு பார்த்த வாசப்படியா இருக்கணும், இல்லாட்டி வடக்கு தெற்குன்னு இப்படி சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்து பார்த்து நாம வீடு கட்டணுமானா அப்படி கட்டக்கூடாது. நம்ம கட்டுறதுக்கு அப்படி அனுமதி இல்லை. நம்ம கட்டுறதுக்கு யாரையும் அணுகணும்னா கூட ஒரு சிவில் இன்ஜினியர் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க நமக்கு போட்டு தர அந்த பிளானே வாஸ்துப்படி தான் போட்டு தருவாங்க. நாம தெளிவா இருக்கணும். நமக்கு வாஸ்து முக்கியம் அல்ல. நம்ம அந்த வீட்டுல நிம்மதியா சந்தோஷமா நல்லபடியா வாழணும். நம்மளுடைய தலைமுறைகள் அந்த வீட்டுல வாழணும். Allah உம் Allah வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருந்திக் கொள்ளக்கூடிய வகையில் அந்த வீடு இருக்கணும். Allah வுடைய ரஹமத்தும் பரக்கத்தும் தினசரி இறங்கக்கூடிய வீடா இருக்கணும். சக்கீனத் இறங்கக்கூடிய வீடா, பரக்கத் பொருந்திய வீடா இருக்கணும். இதுதான் நாம பார்க்கணும். சரியா? அப்ப இறை பொருத்தமும் இறை திருப்தியும் நம்மளுடைய வீடுகள்ல இருக்குதா? செல்வ அபிவிருத்தி ஏற்படுறதுக்கு இறைவனுடைய பொருத்தம் அங்க இருக்குதா? இதுகளை நாம் பார்க்கணுமே தவிர இது போன்ற விஷயங்களை நாம் பார்க்க கூடாது. நமக்கு அமைப்பு, நமக்கு இந்த இடத்துல பெட்ரூம் வாஸ்துப்படி இருக்குது அப்படின்னு சொன்னா அது நமக்கு சௌரியப்படலைன்னா தாராளமா என்ன பண்ணலாம், நமக்கு இந்த இடத்துல இல்லைங்க, எனக்கு இந்த இடத்துல கிச்சன் இருந்தா நல்லா இருக்கும், கம்ஃபர்டா இருக்கும், எங்களுக்கு இப்படி வச்சு கொடுக்கணும்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நமக்கு இல்லைங்க இது வாஸ்துப்படி இல்லை, நாளைக்கு ஃபியூச்சர்ல நீங்க வீடை விற்கிறதா இருந்துன்னா உங்களுக்கு அது வாங்க விலை போகாது அப்படின்னு ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. அப்ப அதுக்காக நம்ம என்ன பண்றாங்க நம்ம மக்கள், சரி பரவாயில்ல கட்டுங்க அந்த வாஸ்துப்படி அப்படின்ட்டு. இது சரி என்ன தப்பு? ஏன்னா கட்டும் போதே நீ ஃபியூச்சர்ல விற்கிற நீயத்துல கட்டினீங்கன்னா அப்புறம் எங்க போய் அது விளங்கும்? நீ வாழணும், அடுத்து உன் சந்ததி வாழணும். இப்படி நல்ல எண்ணத்துல உயர்ந்த எண்ணத்துல கட்டணும்னா அந்த வீட்டுல Allah பரக்கத் செய்வான், ரஹமத் செய்வான். அப்ப அவங்க என்னதான் சொன்னாலும் நாம என்ன பண்ணலாம், அவங்க கொடுத்த பிளான் நமக்கு வாஸ்துவை விட்டுட்டு மற்றபடி நமக்கு அமைப்பு திருப்திகரமா இருக்கு, எல்லா வகையும் சௌரியமா இருக்குன்னா தாராளமா அந்த மாதிரி கட்டிக்கலாம். இல்ல அது நமக்கு திருப்தியா இல்ல, நம்மளுடைய சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி இல்லைன்னா அங்க வாஸ்துங்கிற விஷயம் அங்க உடைபட்டாலும் கவலை இல்லை, ஏன்னா வாஸ்து நமக்கு முக்கியம் அல்ல. அப்ப அந்த அடிப்படையில் நமக்கு சௌரியமான முறையில தான் நம்ம பண்ணணும், பிளான் போட சொல்லி அந்த வீட்டை நம்ம கட்டி வாழணும். இது புதுசா வீடு கட்டி குடி போறதுக்கு மட்டும் இல்ல, நாம வாடகைக்கு ஒரு வீட்டுக்கு போறோம்னு வச்சுக்கோ, அதுலயும் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் என்ன செய்யறாங்க, அந்த வீட்டுல வாஸ்து சரியில்லைங்க, அடுப்பு மூளை வேற பக்கம் இருக்குது, இங்க வாசல் வேற பக்கம் இருக்குது, தெற்கு வாசல் பார்த்த வாசலா இருக்குது, இது தேஞ்சுக்கிட்டே போகும், தெற்கு பார்த்த வாசல் தேஞ்சுக்கிட்டே போகும், வடக்கு பார்த்த வாசல் வாழ வைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நாம நம்புறது நமக்கு ஹராம். அப்படி இஸ்லாத்துல கிடையாது. ஒருபோதும் நீ அந்த வீட்டினுடைய அமைப்புனால தான் உன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைச்சிட்டீங்கன்னா இது ஒரு வகையான ஷிர்க், இணை வைத்தல். ஏன் நீ Allah வை கொண்டு ஆகுங்கிறத மறந்துட்ட. அந்த வீட்டை கொண்டுதான் உன்னுடைய வாழ்க்கையில சகலமும் இன்பமான விஷயங்கள் நடக்கும்னு டிக்ளேர் பண்ணிட்டு இருந்தான்னு அர்த்தம். வாய் மூலமா நீ சொல்லாவிட்டாலும் உன்னுடைய அந்த அமைதியோ அந்த எண்ணமோ அதை நீ அக்செப்ட் பண்ணினாவே ஆட்டோமேட்டிக்கா நீ என்ன இன்டைரக்டா நீ Allah வுக்கு இணை வைத்து விட்ட, டிக்ளேர் பண்ணிட்டேன்னு தானே அர்த்தம். இந்த வீட்டை கொண்டுதான் எனக்கு ஆகுதுன்னா Allah வை கொண்டு ஆகலைன்னு இன்டைரக்டா டிக்ளேர் பண்ணிட்ட. அப்போ ஒருபோதும் என்ன இல்லை, வாஸ்துவை கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் அப்படி இப்படி நடக்குமானா கிடையாது. நமக்கு சௌகரியமா இருக்கான்னு பார்க்கணும். குறிப்பா நல்லா இடம் சௌகரியமா இருந்துச்சுன்னா அதுல தொழுகைக்கான ஒரு சின்ன ரூம் கட்ட முடிஞ்சா கட்டணும். இல்ல வீடு இருக்கிற இடமே சின்னதுதாங்க அப்படின்னா நம்ம பெட்ரூம்ல தொழுலாம், ஹாலில் தொழுலாம், எங்க வேணாலும் தொழுகலாம். நம்ம இடம் சுத்தம், தொழுகக்கூடிய அந்த இடம் சுத்தமா இருந்தா போதும். இடம் சௌகரியமா இருக்குன்னா ஒரு தொழுகைக்கான ஒரு அறை சின்னதா கட்டி வச்சுக்கலாம். சரி, அதுல கிதாபுகள் வச்சுக்கலாம், தொழுகைக்கான விஷயங்கள், மற்ற திக்ரு திலாவத் செய்யறதுக்கெல்லாம் அந்த இடத்துல என்ன பண்ணலாம், ஒரு தொழும் இடமாக வீட்டுக்குள்ளேயே ஒரு மஸ்ஜிதாக வச்சு கட்டுறது சிறப்பா இருக்கும். அதுவும் இந்த இடத்துல தான், அந்த மூலையெல்லாம் இல்லை. நம்ம கிப்லாவை நோக்கி தொழுவ போறோம், அதுக்கு தகுந்த இடத்துல எங்க இருந்தாலும் ஓகே, அவ்வளவுதான். அது தென் மூலையா இருந்தாலும் சரி, வட மூலையா இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. அப்படிதானே? ஒன்னே ஒண்ணு நம்ம நோட் பண்ணணும், நாம கழிவறையை நோட் பண்ணணும். கழிப்பறை இருக்கு இல்லையா, டாய்லெட். இந்த டாய்லெட்ல அந்த உட்காரக்கூடிய இந்த கமோட் இருக்கு இல்லையா, அந்த பேசன், அந்த டாய்லெட்டுடைய பேசன் நம்ம இந்தியாவுல வாழும்போது கிழக்கு மேற்காக இருக்கக்கூடாது. அதாவது மேற்கு முகமா பார்த்த மாதிரி உட்கார்ற மாதிரியும் உட்காரக்கூடாது, கிழக்கு பக்கமா பார்த்த மாதிரியும் உட்காரக்கூடாது. அதாவது கிழக்கோ மேற்கோ முகத்தையோ முதுகையோ காமிச்சு உட்காரக்கூடாது. எதுக்காக அப்படின்னு சொன்னா நமக்கான கிபிலா மேற்கு, அதுக்காக கிபிலாவை முன்னோக்கி அந்த காபாவை முன்னோக்கி அமரக்கூடாதுங்கிறதுக்காக நாம் அப்படி செய்யக்கூடாது. வடக்கு தெற்காக என்ன பண்ணலாம், நம்ம அமர்ந்துக்கலாம். இதுவே வேற நாட்டுக்கு போனா திசை மாறும். ஆல் ஓவர் வேர்ல்டுக்கு வடக்கு தெற்குன்னு இல்லை, நம்ம ஜியாகிரபிக்கல் வகையில அந்த காபத்துல்லா இருக்கக்கூடிய திசையிலிருந்து நாம் பார்க்கும்போது கிழக்கு திசையில இருக்கிறோம். ஆகவே காபத்துல்லா நமக்கு மேற்கு திசையில் இருக்குது. அதன் காரணமாக நமக்கு கிபிலா மேற்கு. அதனால நம்ம கிபிலாவை முன்னோக்கியோ பின்னோக்கியோ மலஜலம் அமர்ந்து கழிக்க கூடாது. அதன் காரணமா டாய்லெட் மட்டும் நம்ம சரியா இருக்கான்னு பார்க்கணும். எல்லாம் நம்ம ஆளுங்க பார்ப்பாங்க, சரியா? ஆனா இந்த கடைசியில் என்ன பண்ணுவாங்க, டாய்லெட்ல கோட்டை விட்டு பல வீடுகளை நான் பார்த்து மாத்த சொல்லியிருக்கிறேன். புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில நம்ம ஒரு வீட்டுக்கு வாடகைக்கே போனாலும் நீங்க பார்க்கணும்னா முதல்ல எதை பாருங்க, டாய்லெட்டை பாருங்க. அது கிழக்கு மேற்கா இருக்கா, அது நமக்கு நம்மளுடைய கொள்கைக்கு நம்மளுடைய வணக்க வழிபாட்டுக்கு தவறா இருக்கு. அதனால நம்ம என்ன பண்ணலாம், நாம அந்த வீட்டை அவாய்ட் பண்ணிக்கலாம். எப்படி மாற்று மத சோழர்கள் அவங்களுடைய நம்பிக்கை நம்ம அதுல தப்பு சொல்லக்கூடாதுன்னு சொன்னோம் இல்லையா? அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுடைய நம்பிக்கையின்படி வாழ்ந்துக்கலாம். அப்ப அந்த அடிப்படையில நமக்கு நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு சொல்லப்பட்ட அடிப்படையில கழிப்பறையை மட்டும் இந்த அடிப்படையில பார்க்கணும். மற்றபடி நமக்கு சௌரியமா எப்படி இருக்கோ நம்ம நம்பிக்கையின்படி நாம வாழ்ந்துக்கணும். சரிதானே? யாரும் யாரையும் இங்க குறை சொல்றதுக்கு இல்லை. நமக்கு சௌரியமான நம்ம முறையில வாழ்ந்துக்கிறோம், நமக்கு சொல்லப்பட்ட வகையில. அப்ப அந்த அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டியது கழிப்பறையை மட்டும்தான். சரியா? அப்ப அந்த அடிப்படையில வாஸ்துங்கிறது ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வாஸ்துவும் நம்முடைய தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் கிடையாது, தமிழர்களுடைய கலாச்சாரம் கிடையாது. இது வந்து வடக்கிலிருந்து வந்த ஒரு கலாச்சாரம் தான் இந்த வாஸ்துங்கிறது. தமிழர்கள் பண்பாட்டுல மனையடி சாஸ்திரம்னு இருந்துச்சு. தமிழர்களுக்கு என்ன இருந்துச்சு? மனையடி சாஸ்திரம். 6 அடியில இருந்தா என்ன பலன், 7 அடிக்கு என்ன பலன், 8 அடிக்கு என்ன பலன் அப்படின்ட்டு 6வது அடியிலிருந்து ஆரம்பிச்சு எங்க 100வது அடி வரைக்கும் இருக்கும். ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கும். இது நல்லது, இது கெட்டது, இது பால் பொங்கும், இது செல்வம் பெருகும், இது வந்து இதா கெடுதியாக இருக்கும், சரியா, இங்கு வரவு, இது செலவு, இது நஷ்டம், இது நோய் அப்படின்னு ஒவ்வொரு அடிக்கும் மனையடி சாஸ்திரத்துல நமக்கு குறிக்கப்பட்டிருக்கு. அது தமிழர்களே நிறைய பேர் மறந்துட்டாங்க. இதெல்லாம் பார்க்கறது சரியா என்ன சொல்றது, சரியான நபர்கள் இல்லைன்னு சொல்லலாம். அப்ப அந்த அடிப்படையில மனையடி சாஸ்திரம்னு ஒண்ணு இருக்கு. இதுதான் தமிழருடைய கலாச்சாரம். அதுவும் என்ன இல்லை, தமிழர்கள் பார்த்து வாழ்ந்துகிட்டு மாட்டு மத சகோதரர் நமக்கு அதுல எதுவும் இல்லை. ஆனா அதுவும் இஸ்லாத்துல என்ன இல்லை, அனுமதி இல்லாத ஒரு செயல்தான். நாம மனையடி சாஸ்திரம் என்ன பண்ணக்கூடாது, அந்த அடிப்படையிலையும் பார்த்து இது 8 அடி தாங்க ஆகுங்க ஆகாதுங்க அப்படின்னு சொல்லி நமக்கு யாரும் சொன்னாங்கன்னா அது நாம கேர் பண்ண தேவையில்லை. நாம அதை நம்பக்கூடாது. நம்பினாம ஈமான் பறி போயிடும். பார்த்தா மேலோட ஹராம், ஹராம் மட்டும் இல்லை, ஈமானே பறி போயிடும். இந்த வாஸ்து, இந்த மனையடி சாஸ்திரம் இதெல்லாம் நம்புனா என்ன போயிடும்? ஈமான் பறி போயிடும். ஏன்? நீ அல்லாஹ்வை கொண்டு ஆகும் நம்பி வாழ வேண்டியவனா இருக்க வேண்டிய நீ இந்த வாஸ்துவினாலும் இந்த மனையடி சாஸ்திரத்தினாலும் உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழும் நம்ப ஆரம்பிச்சிட்டேன்னாவே என்ன ஆயிடுச்சு? அல்லாஹ்வை கொண்டு அவளை அந்த வாஸ்துவை கொண்டு அல்லது மனையடி சாஸ்திரம் கொண்டு நடக்குதுன்னு நீ நம்ப ஆரம்பிச்சிட்ட. அப்பவே இறைவனுக்கு சக்தி இல்லைன்னு இன்டைரக்டா டிக்ளேர் பண்ணிட்டேன்னு அர்த்தம். இல்ல இறைவனை விட இந்த சாஸ்திரம், அதாவது என்ன சொல்றது, வாஸ்து தான் உனக்கு வந்து முக்கியத்துவம் தருது, உன்னை காப்பாத்து நம்பிட்டேன்னு அர்த்தம். அப்ப இறைவனை விட அது உயர்ந்த நிலையில வச்சுட்ட, இறைவனுக்கு நீ இணை கற்பித்து விட்டாய் மறைமுகமாக. அந்த அடிப்படையில் இணை வைத்தவனாகிவிட்டா ஈமான் பறி போயிடும். அப்படித்தானே? ஆமாவா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ணக்கூடாது, இந்த மனையடி சாஸ்திரம் அப்படிங்கிறது நமக்கு இல்லை. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, மூலக்குத்தல் வீடுன்னு சொல்லுவாங்க. மூலக்குத்தல் வீடுன்னா தெரியுமா? அதாவது ஒரு ஏரியா இப்படி ஸ்ட்ரைட்டா வந்து இப்படி திரும்புது, இல்லை இப்படி வந்து இப்படி திரும்புதுன்னா இந்த எல் டைப்ல வருதுன்னு வச்சுக்கோ, அந்த கார்னர்ல ஒரு வீடு இருக்குன்னு தெரியுமா? அந்த வீட்டுக்கு மூலக்குத்தல் வீடுங்குவாங்க. அப்ப அந்த மூலக்குத்தல் இருந்துச்சுன்னா அது ஆகாது.
அதுலயும் மூளை நல்ல மூளைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, அது வேற ஒன்று சொல்லுவாங்க, சரியா ஞாபகத்துல இல்லை. அந்த மாதிரி இந்த திசையில் இருக்கக்கூடிய மூளை நல்லதா இருக்கும், அவங்கள வந்து செல்வம் பெருகும். இந்த திசையில வர மூளை வந்து அப்படியே அழிச்சு அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. அவங்க என்னமோ சொல்லிட்டு போறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை. ஆனா நமக்கு இஸ்லாமியர்களுக்கு இது பார்ப்பது கூடாது, இணை வைத்தல் தான். இப்ப சொல்லிட்டு இருக்க அத்தனையுமே என்னதான் வரும், ஹராம், இணை வைத்தல், ஷிர்க். அப்ப அந்த அடிப்படையில மூளைக்குத்தலுக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேல் வைப்பாங்க. மாற்று மத சகோதரர்கள் வச்சுட்டு போறாங்க. நம்ம ஆளுங்க என்ன பண்ணக்கூடாது, இந்த வேலுங்கிறத இந்த திரிசூலம் வைப்பாங்க. சூலம் அப்படின்ட்டு மூன்று வகையா, மூன்று அந்த கம்பி நீட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்க திரிசூலம் இருக்கும் இல்லையா, கோயில்கள் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அது போல சூலத்தை அங்க வச்சா இந்த மூளைக்குத்தல் சரியாயிரும், அதுக்கு பகரமா பரிகாரமா வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வைப்பாங்க. சரியா, அது அவங்களுடைய நம்பிக்கை, அந்த மாட்டு மத சகோதரருடைய நம்பிக்கை. நாம ஒருபோதும் என்ன பண்ணக்கூடாது, அது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. அதுவும் இணை வைத்தலாகும் மூளை குத்தலுக்கு. சரியா? சில பேர் நேர்குத்தல்னு சொல்லுவாங்க. நேர்குத்தல் என்ன, அந்த வீதி நேரா வரும், கரெக்டா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எல் டைப்பாவோ இல்லை டி டைப்பா பிரி ரெண்டு பக்கம் நேரா வந்த ரோட்டுக்கு நேருக்கு நேரா ஒரு வீடு இருக்கும். அந்த வீடு நேர்குத்தல், அந்த வீடு ஆகாது, அந்த வீட்டுல வாழ முடியாது அப்படிங்குவாங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது, அப்படி இஸ்லாத்தில் கிடையாது. புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில நாம இந்த மூலக்குத்தல் நேர்குத்தல் அப்படின்னு பார்க்க கூடாது. இன்னும் சிலர் முச்சந்தியில வீடு இருக்கக்கூடாதுங்க, முச்சந்தி இருந்தா சரி வராது, அங்கதான் எல்லாம் வந்து திருஷ்டி கழிச்சு போட்டு போயிடுவாங்க, இல்ல இந்த கருப்பு கழிச்சுட்டு போயிட்டு போயிடுவாங்க, அதனால அந்த பாதிப்பெல்லாம் அங்க வரும், பேய் பிடிக்கும், சைத்தான் பிடிக்கும், அப்படி இப்படின்னு இது பண்ணுவாங்க. இதுவும் தவறான தப்பான முட்டாள்தனமான நம்பிக்கை, மூட நம்பிக்கை. இஸ்லாத்துல அப்படி கிடையவே கிடையாது. முச்சந்தி இருந்தாலும் Allah நான்னா தான் உனக்கு நல்லது நடக்கும், நீ அரண்மனையிலே இருந்தாலும் Allah நான்னா தான் உனக்கு நல்லது நடக்கும், அப்படிதானே? அப்ப அதுதான் நம்மளுடைய நம்பிக்கை, ஈமானுடைய இறை நம்பிக்கையுடைய நம்பிக்கை அதுதானே. ஒரு இறை நம்பிக்கையோட நம்பிக்கை இப்படிதான் இருக்கணும். அப்ப அந்த அடிப்படையில் நமக்கு இந்த முச்சந்தி பாக்குறது அப்படின்னு என்ன இல்லை, கிடையாது. அடுத்து இந்த நேர்குத்தலுக்கோ இல்லை வேற பொதுவாகவே பல பக்கம் ஆரம்பத்துல நேர்குத்தலுக்கு வச்சுட்டு தான் கண்ணாடி வைப்பாங்க. நிலைக்கு என்ன, முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, அது பெருசா வச்சிருவாங்க. யாரா வந்தாங்கன்னா அந்த திருஷ்டி அதுல பட்டு தெரிச்சு போயிடும் அப்படின்ட்டு. புரியுதா? நாம அதையும் என்ன பண்ணக்கூடாது, ஏற்று வாழக்கூடாது. இப்படி வாசல்ல கண்ணாடி வச்சா அதன் காரணமாக நமக்கு வரக்கூடிய திருஷ்டி போயிடும் அப்படின்னு நாம நம்பணும்னா இதுவும் நமக்கு அல்லாஹ்வுக்கு இணை வைத்ததாக ஆகிவிடும். Allah நமக்கு வாழ்றதுக்கு அருமையான வீட்டை கொடுத்துருக்கான், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திட்டு நிம்மதியா சந்தோஷமா வாழ்றதுக்கு வழியை பார்க்கணும். நாம நற்காரியங்கள் ஈடுபட்டு எந்த மனுஷனுக்கும் கெடுதி செய்யாம, யாருக்கும் யார் கூடயும் கெடுக்காம, Allah ரசூல் சொன்ன வழியில 100க்கு 100% ஹலால் ஹராம்களை பேணி நல்ல முறையில, நேர்மையான முறையில, உண்மையான முறையில நல்ல வியாபாரங்கள், Allah வால் அனுமதிக்கப்பட்ட ஹலாலான வியாபாரங்கள், எந்த ஒரு மனிதனுக்கும் கெடுதி செய்யாத ஒரு வியாபாரமோ தொழிலோ செஞ்சு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்துல நாம நல்ல முறையில ஹலாலான விஷயங்களை சாப்பிட்டு அதுல நாலு காசு அடுத்தவங்களுக்கு, இயலாதவங்களுக்கு, ஜாதி மத பேதம் பார்க்காம கஷ்டம்னு இருக்கவங்களுக்கு உதவி செஞ்சு வாழ்ந்தோம் சொன்னா நாம எந்த வீட்டுல இருந்தா அந்த வீட்டு நமக்கு சொர்க்கம் தான். Allah அப்படி ஆக்கி வைப்பான் இன்ஷா Allah. புரியுதா? அப்ப இப்படித்தான் வாழணுமே தவிர அந்த வீட்டுல என்ன இல்லை, எந்த ஒரு விஷயமும் இல்லை. அப்ப அந்த அடிப்படையில் நாம நம்மளை நம்ம சரி பண்ணிக்கணும். நாம சரியில்லாம செய்யக்கூடாத பாவம் எல்லாம் செஞ்சுட்டு, செய்யக்கூடாத அக்கிரமம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு நம்ம அரண்மனையிலே இருந்தாலும் அது முசீபத்து தான், அது பீடை தான், அது தரித்திரியம் தான். அப்போதைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், கண்டிப்பா பின்னாடி பெரிய முசீபத்து பீடை அவர்களுக்கு பிடிச்சே தீரும். அவர்கள் பெரும் சிரமத்துல சிக்கியே தீருவாங்க. அப்ப அதைத்தான் நாம பார்க்கணும். நாம நல்லவர்களா நல்ல முறையில வாழ்ந்தோம்னா நம்மளுடைய வீடு Allah நமக்கு கொடுத்த பொக்கிஷம். சில பேர் நல்ல லட்சக்கணக்கில் போட்டு வீட்டை கட்டிட்டு, கோடிக்கணக்கில் போட்டு வீட்டை கட்டிட்டு, அந்த வீடு எனக்கு சரியில்லைங்க, அந்த வீட்டை நான் குடியிருந்தா எனக்கு என்னமோ பண்ணுதுங்க, என் குடும்பத்துக்கு ஆக மாட்டேங்குது, என் வீட்டுல ஏதாவது மாத்தி மாத்தி உடம்பு சரியில்லாம ஆகுது, இல்ல எங்களுக்கு வந்து கடன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, மாத்திடுறாங்க. இல்ல வீட்டை வித்தரலாமா, இல்ல வீட்டை வாடகைக்கு விட்டு நாங்க வேற பக்கம் வாடகைக்கு போறோம் செய்யறாங்க. இதுவும் தப்பு. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. சரியா? நாம ஏதாவது சிரமங்கள் இருந்துச்சுன்னா Allah இடத்துல தொழுது துவா செய்யணும். எந்த வீட்டுல தினசரி quran ஓதப்படுமோ அந்த வீட்டுல முசீபத் வராது. எந்த வீட்டுல தொழுகை நடக்குதோ அந்த வீட்டுல முசீபத் வராது. எந்த வீடு தொழுகை நடக்கவில்லையோ அது வெறும் கபரு தான். hadees ல சொல்லப்பட்டிருக்கிறது கபரு, மண்ணறை. என்ன பூமிக்குள்ள எல்லாம் பூமிக்கு மேல இருக்குது, காங்கிரீட்டால போடப்பட்ட கல்லறைன்னு அர்த்தம். அப்ப தொழுகை நடக்கணும். உங்களுடைய வீடுகள்ல தொழுகை நடந்துட்டு இருக்குன்னா அதுதான் வீடு. இஸ்லாமியர்களுக்கு அதுதான் வீடு. அப்ப அந்த அடிப்படையில உங்களுடைய வீடுகள்ல வீடுகளாக இருக்கும்னா நீங்க என்ன பண்ணுங்க, தினசரி உங்களுடைய வீடுகள்ல தொழுகுங்க, திக்ரு திலாவத் செய்யுங்க, quran ஷெரீஃப் ஓதுங்க, வீடு பரக்கத் பொருந்தியதா இருக்கும். அது சொந்த வீடா இருந்தாலும் சரி, வாடகை வீடா இருந்தாலும் சரி. இன்னும் சிலர் என்ன பண்ணிடுறாங்க, இந்த வாடகை வீட்டுக்கே போறதா இருந்தாலும் அந்த வீட்டுல ஏற்கனவே ஒருத்தர் என்ன ஆயிட்டாருங்க, இறந்துட்டாரு, அதாவது மூத்தா போயிட்டாரு, அந்த வீட்டுல குடி போனா நான் அவங்களுக்கு புடிச்சுக்கும் இப்படின்னு சொல்லி யோசிக்கிறவங்களும் இருக்காங்க. இதுவும் தவறு. இல்லைங்க, அந்த வீட்டுல ஒருத்தர் தற்கொலை பண்ணிட்டாருங்க, அந்த வீட்டுல அவரு தான் பேயா சுத்துறாரு, ஆவியா சுத்துறாரு, அதனால அந்த வீட்டுக்கு போனா ஏதோ ஒண்ணு ஆயிரும் இப்படின்னு ஒரு அறியாமை மூடப்பழக்கம் இருக்குது. இதுவும் தவறு. இஸ்லாத்துல இதெல்லாம் நம்பினோம்னா ஈமான் பறி போயிடும். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த வீட்டுலதான் மரணம் நிகழாம இருக்கும்?
இன்னும் சிலர் அந்த வீட்டு உரிமையாளரும் அந்த வீட்டுல இருக்கவங்களும் வேற எங்கேயோ விபத்துல மரணமாயிருப்பாங்க. இல்ல அந்த வீட்டுல இருக்கவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிட்டாங்க, துர்மரணம், அதனால அங்க துர் ஆத்மா சுத்தும். கிடையாது இஸ்லாத்துல. அதெல்லாம் ஏற்கனவே அந்த சம்பந்தம் பாடம் நடத்தியிருக்கேன் இல்லையா? அப்ப அப்படி இருக்கும்போது என்ன இல்லை, இறந்து விட்ட எந்த மனிதனுடைய ஆத்மாவும் திரும்ப வந்து இந்த பூமியில என்ன பண்ணாது, யாரையும் வந்து தீங்கு செய்ய முடியாது, தீங்கு செய்ய முடியாது. அது வேறு, அது தெளிவா உங்களுக்கு நடத்தி இருக்கிறேன், அப்படித்தானே? அப்ப அந்த அடிப்படையில நாம ஏதோ வீடுகள்ல மரணம் நடந்துச்சுன்னா அதை கண்டு என்ன பண்ண தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. அவங்க ஆசை ஆசையா செலவு பண்ணி கட்டியிருப்பாங்க, அந்த வீட்டை வாய் கூசாம என்ன பண்ணிட்டு போயிடுறாங்க, வீடு சரியில்லாத வீடு. இன்னும் சிலர் ராசி இல்லாத வீடுன்றாங்க. அப்ப ராசி இல்லாத வீடு, அந்த வீட்டுல போனா வெறும் அந்த வீட்டுல வெறும் கடன்காரங்களா தாங்க இருந்தாங்க, அந்த வீட்டுல தான் கடனாகி கடைசியில சாப்பாட்டுக்கே பிச்சை எடுக்கிற நிலைமையாகி போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவன் வேற ஏதாவது தப்பு பண்ணியிருப்பான், தப்பான தொழில் பண்ணியிருப்பான், இல்ல தப்பான எதை சொல்றது பழக்க வழக்கங்கள், வீண் ஆடம்பரம், வரவு எட்டனா செலவு பத்தனாங்கிற மாதிரி வாழ தெரியாம வாழ்ந்திருப்பாங்க, அல்ல சரியா உழைக்காம இருந்திருப்பாங்க, இல்லை ஏதாவது தவிர்க்க முடியாத சில காரணங்கள் அவங்களுக்குள்ள இருக்கும், அது நமக்கு வெளியே தெரியாது. அப்ப அவங்க அப்படி ஆயிட்டாங்கிறதோசரம் அந்த வீட்டுனாலதான் அப்படி ஆச்சு நம்புறது இருக்கு இல்லையா, இதுவும் முட்டாள்தனம் தானே. அப்ப இதுவும் என்ன இல்லை, கிடையவே கிடையாது. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த வீட்டுக்கு திஷ்டி பொம்மை வச்சா கழிஞ்சிரும் நம்ம ஆளுங்க செய்யக்கூடாது. அது திஷ்டி பொம்மை வச்சா திஷ்டி கழியும் அப்படின்னு சொல்லி வைக்கிறோம் இல்லையா, இது கிடையாது. அப்ப நீங்க மட்டும் வீட்டுல மாஷா Allah ஹாதா மின் ஃபலில் ரப்பின்னு சொல்ல, மாஷா அல்லாஹ்னு என்ன அர்த்தம்? Allah நாடியவாறு நடந்திருக்குதுன்னு அர்த்தம். இல்ல Allah நாடியவாறு நடக்கும்னு அர்த்தம். Allah நாடியவாறு, அவ்வளவுதான் மாஷா அல்லான்னா. அப்ப Allah நாடியவாறு என்ன வேணாலும் அங்க நடக்கலாம், அதை நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கணும்னு அர்த்தம் தான் மாஷா அல்லான்னு அர்த்தம். ஹாதா மின் ஃபலில் ரப்பி, இது என் இறைவன் அருளிய அருட்கொடைகளில் ஒன்று. எதற்காக? லியபுலுவனி அஷ்குர் அம் அக்ஃபுர், நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக இருப்பேனா அல்லது மாறு செய்யக்கூடிய அடியானாக இருப்பேனா என்று என்னை சோதிப்பதற்காக Allah எனக்கு கொடுத்த அருட்கொடைகளில் ஒன்று, ஒரு அருட்கொடை இந்த வீடுன்னு அர்த்தம். ஹாதா மின் ஃபலுல் ரப்பிக்கு. அப்ப இதுல என்ன இல்ல, திருஷ்டி பரிகாரம் அப்படி இப்படிலாம் இங்க இல்ல, புரியுதா? அப்ப இங்க திருஷ்டிக்கு பொம்மை வைக்கிறது இஸ்லாத்துல கூடாது, புரியுதா? இன்னும் சிலர் மௌத்து வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டா வீட்டுக்குள்ள போக கூடாது. மௌத்து வீடுல இறந்த மௌத்தானவங்க வீட்டு, மரணித்தவருடைய வீட்டுக்கு போயிட்டு வந்தோம்னா, ஒரு மரணத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்னா வீட்டுக்குள்ள குளிக்காம வரக்கூடாது. வீட்டுக்குள்ள போய் தானே குளிச்சாகணும், இல்ல வீட்டுக்குள்ள குளிக்காம வரக்கூடாது, வெளியே நின்று குளிக்கணும். வாசலில் நின்று சில பேர் குளிப்பாங்க, சில வாசல்ல அதுக்குன்னு ஒரு என்ன பண்ணுவாங்க, பாத்ரூம் கட்டி வச்சுட்டு அங்க குளிச்சுட்டு தான் உள்ள வரணும் அப்படின்ட்டு. இதுவும் இஸ்லாத்தில் கிடையாது. நான் சொல்றது எல்லாமே இஸ்லாத்துக்கு தான், இஸ்லாமியர்களுக்கு தான். இஸ்லாத்தில் அப்படி ஒரு கடமை இல்லை, அப்படி ஒரு பழக்கம் இல்லை. அப்படி நம்பிட்டு இருந்தா உங்களுடைய அறியாமை, உங்களுடைய மூடத்தனம், முட்டாள்தனம். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், தாராளமாக ஒரு இறப்புக்கு போயிட்டு வந்தா நீங்க உங்களுடைய வீடுகளுக்கு உள்ள வந்து வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய டாய்லெட்ல பாத்ரூம் நீங்க என்ன பண்ணுங்க, பயன்படுத்துங்க, குளிங்க, தப்பில்லை. இதுதான். அதே மாதிரி மௌத்துக்கு போயிட்டு வந்தா தொடக்கூடாது அப்படியெல்லாம் இல்லை, சரியா? அப்ப அந்த அடிப்படையில ராசி இல்லாத வீடுன்னு கிடையாது, அதே போல இது ராசியான வீடுன்னு கிடையாது. மனையடி சாஸ்திரம் பார்த்தா வீடு கட்டணும் கிடையாது. நம்ம குடி போற வீட்டுக்கு மனையடி சாஸ்திரம் இருக்குதான்னு பார்த்தும் போகக்கூடாது. வாஸ்து பார்த்து வீடு கட்டவும் கூடாது. வாஸ்து இருக்கிற வீட்டுக்கு தான் நான் போவேன்னு போகக்கூடாது. இல்ல அந்த வீட்டுல வாஸ்து செய்யல, அதனால நான் அந்த வீட்டுல என்ன பண்ண மாட்டேன், குடியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறதும் நம்மளுடைய அறியாமை. அதுவும் நம்ம இஸ்லாத்துல கூடாது, கூடாது, கூடாது. ஆக அந்த அடிப்படையில Allah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தெல்ல தெளிவான தெளிந்த நீரோடையை போல விசாலமான ஞானத்தையும் அறிவையும் வழங்கி தெளிவான நல்வாழ்வை வாழ்வதற்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்முடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வழங்கி அவனுடைய அவுலியாக்களாக நம் அனைவரையும் பொருந்திக் கொண்டு அவன் இருக்கும் காலமெல்லாம் அவனுடைய அவுலியாக்களாகவே வாழ்வாங்கு வாழ்வதற்கு Allah சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.